கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கை இன்னைக்கு மாறிடும் நாளைக்கு மாறிடும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கை மாறினபடியா இல்லை. முக்கியமா சொல்லும் போது இந்த ஒரு நாள் இரவு தூங்குவாங்க, நிம்மதியா தூங்க மாட்டாங்க, கஷ்டத்தோட கண்ணீரோட தான் தூங்குவாங்க. ஆனா தூங்கி எழுந்தது அப்புறமாவது நிம்மதி கிடைக்குமே, சந்தோஷம் இருக்குமே, அதாவது ஒரு நாள் இரவு தூங்கிட்டா வச்சு காலைல பொழுது எழுந்திருக்கும் போது நமக்கானதாக அமையுமேனு இந்த கன்னிராசிக்காரர்கள் யோசிக்காத நாட்களே கிடையாதுங்க. ஆனா இரவு தூங்கிட்டு காலைல எழுந்துச்சு பார்க்கும்போது அந்த நாள் என்பது இவர்களுக்கு எதிரானதாக இருக்குங்க. அதாவது இவங்க சந்தோஷமா அமையுன்ற நாள் பார்த்தா இவங்களுக்கு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவே அமையுங்க. தினமும் இவர்களுடைய மனசு காலைல எழுஞ்சொன்னுமே வேதனைப்படக்கூடிய அளவுக்கு இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில நாம நடந்துகிட்டே இருக்கோங்க. இவர்கள் போதும் போதும்ன்ற அளவுக்கு கஷ்டம் இவருடைய வாழ்க்கையில வந்துகிட்டே தாங்க இருக்கு. இவர்கள் என்ன பண்ணாலும் சரி, ஏதாவது ஒருத்தரங்க இவங்களை குறை சொல்றது, யாராவது ஒருத்தங்க வந்து இவங்ககிட்ட தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறது, யாராவது ஒருத்தங்க இவங்களை அவமானப்படுத்துறதுன்னு மாறி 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 பண்ணிக்கிட்டே இருப்பாங்களே தவிர இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியுமே ஒருத்தர் கூட கொடுத்தது கிடையாதுங்க. இவங்க வேண்டா வெறுப்பா ஒரு வாழ்க்கையை வாழ்றோமே அப்படின்ற ஒரு மனசுக்குள்ள கவலைகளோட தாங்க இருக்காங்க. இவங்க சொந்த பந்தங்கள் எல்லோருமே இவங்க கூட நெருக்கமா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனா இவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த பணத்துக்காகவும் செல்வத்துக்காகவும் மட்டுமே தாங்க இவங்க கூட நெருக்கமா இருக்கிறாங்கன்றது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு தெரியாதுங்க. கன்னிராசிக்காரர்களிடம் இவங்க இருக்கக்கூடிய செல்வங்கள் குறையவதற்கான சூழ்நிலை ஏற்படும் போதெல்லாம் இவங்க சொந்த பந்தங்கள் இவங்களை விட்டுட்டு போயிடுறாங்கன்றது இவங்களுக்கு தெள்ள தெளிவாகவே தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, கன்னிராசிக்காரர்கள் பொதுவாக அதிகப்படியான நபர்கள் நம்புவது அப்படின்றது யதார்த்தமா நடக்கக்கூடிய ஒரு விஷயங்க. முக்கியமா சொல்ல போனா இப்போ இவங்க கன்னிராசிக்காரர்கள் ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. திடீர்னு அந்த இடத்துல ஒருத்தவங்க உதவி கேட்கறாங்க, ஓடி போய் உதவி செய்வாங்க. திடீர்னு உங்ககிட்ட வந்து பணம் கேட்காங்க, என்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து கொடுத்துருவாங்க. முக்கியமா ஒருத்தங்க இறக்கப்பட்டு சாப்பிடணும் காசு அப்படின்ற போது அப்பவும் கொடுத்துருவாங்க. அதாவது சாப்பிடணும் காசு கொடு, சாப்பாடு வாங்கித்தாங்கன்னு சொல்றது வேற விஷயம், சாப்பிடணும் காசு கொடுன்னு காசை வாங்கிட்டு போய் அதை அனாவசியமான செலவுக்கு பண்ணுவாங்க அந்த நபர். அதாவது உங்களை ஏமாத்துறாங்கன்றது உங்களுக்கு தெரியாது. இப்போ ஒருத்தங்க பசிக்குது அப்படின்னா எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர காசு கொடு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்வதாக இருந்தால் அது ஏமாற்றக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்படிப்பட்ட ஏமாற்றக்கூடிய விஷயங்களை கூட இந்த கன்னிராசிக்காரர்கள் அதிகமா ஏமாந்துக்கிட்டு தாங்க இருக்காங்க. இவர்களுக்கு யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யாரு உண்மையானவங்க, யாரு நல்லவங்க, யாரு நம்ம கிட்ட உண்மையா உதவி கேட்கறாங்க அப்படின்றத தெரியாம தெரிஞ்சுக்காம பல நாட்கள் இவர்கள் ஏமாந்துருக்காங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். இந்த ஒரு விஷயத்த சொல்லலைங்க, இது இவருடைய நண்பர்களாக இருக்கலாம், இல்ல இவருடைய சகோதர சகோதரியாக இருக்கலாம். இவர்கள் கூட எனக்கு இவ்வளவு பணம் தேவைப்படுது அப்புறமா தரேன், எனக்கு இவ்வளவு தேவைப்படுது அப்புறமா தரேன்னு சொல்லி வாங்கிடுவாங்க. அந்த கன்னிராசிக்காரர்கள் ஒன்றும் அப்பா அம்மாலாம் பணக்காரெல்லாம் கிடையாதுங்க. இவங்க கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய பணத்தை வச்சுதான் கொஞ்சம் கொஞ்சமா வேலை வந்துகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நேரங்கள்ல தான் இந்த கன்னிராசினுடைய சகோதர சகோதரிகள் கூட இருப்பவர்கள் எல்லோருமே இவங்க கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை கறந்துகிட்டே இருக்காங்களே தவிர இவங்க கிட்ட பணத்தை கொடுக்குற மாதிரி இல்லைங்க. முக்கியமா ஆன்லைன்ல மோசடிகள்ல அதிகமா சிக்கியிருக்கக்கூடிய நபர்களும் இந்த கன்னிராசிக்காரர்கள் தான். இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில பல நபர்கள் மோசடி பண்றாங்க, அதாவது ஸ்கேம் பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்ல அதிகமா சிக்கி தன்னுடைய வாழ்க்கையவே அழித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கிறார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்கள் ஒரு பக்கம் பணத்தை இழந்திருப்பாங்க, மறுபக்கம் காதல், தன் குடும்பம், தன்னுடைய சொந்த பந்தங்களையும் இழந்துட்டு தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையாகவும் வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. இது நாள் வரைக்கும் நீங்க என்னடா வாழ்க்கை, ஏன்டா வாழ்றோன்ற அளவுக்கு மனசுல வருத்தப்பட்டீங்களே. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் காண இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை மாறப்போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கை இதுக்கப்புறமா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கன்னிராசிக்காரர்கள் வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி முழு விளக்கத்துடனும் உங்களுக்கு பிடிச்ச வகையிலும் உங்களுக்கு தெரிஞ்ச வகையிலும் எல்லா விதமான விஷயங்களையும் தெள்ள தெளிவாக நம்ம இந்த ஒரு பதிவுல பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு முழுமைக்கும் பாருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு கூட இதை பகிரலாங்க. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையிலும் இது கட்டாயம் நடக்கும். இந்த ஒரு ராசிக்காரர்களாக இருப்பின் அவர்களுக்கு அனலாக இது அமைய போகுது. காதல் திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில கட்டாயமா காதல் திருமணம் மீண்டும் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ரொம்ப காலமா நீங்க காதலிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு திருமணம் ஆயிடும், நாளைக்கு திருமணம் ஆயிடும், வீட்டுல நாளைக்கு சொல்லிடலாம், நாளைக்கு சொல்லிடலாம், அவங்க ஏத்துப்பாங்க, இவங்க அப்செட் பண்ணிப்பாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப காலமா ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். ஆனா நாட்கள் கடந்தது, மாதங்கள் கடந்தது, வருஷங்களும் கடந்து போக போகுது. ஆனாலும் இந்த ஒரு கன்னிராசினுடைய வாழ்க்கையில இந்த திருமணம்ன்றது இவங்களுக்கு ஏற்ற போல் அமையல் என்றுதான் யதார்த்தமான உண்மை. நீங்க பல நாட்களா காத்திருந்திருப்பீங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு காத்திருப்புக்கு பலன் அளிக்கக்கூடிய விதமாக உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய காதல் திருமணம் என்பது சில காலங்கள் தள்ளி போய் நடக்கும். ஆனா கட்டாயமா நடக்கும்ன்றதை உறுதியா சொல்ல முடியும். ஆனா இதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த காதல் திருமணம் நடப்பதற்கு முன்பு உங்களுடைய காதலுக்கான இடைகளுக்கான பிரச்சனைகள் என்பது வரலாம். அப்படி வரும்பொழுது நீங்கள் ரெண்டு பேர்ல ஏதாவது ஒருத்தங்க தப்பு செய்ய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க. அதாவது இவங்களை வேணா விட்டுட்டு வேறு ஒருத்தர் வாழ்க்கைக்குள்ள செல்வதற்கான நிலைமையும் ஏற்படும். அதனால காதல் திருமணத்துல இருக்கிறீங்க, காதல் திருமணம் செஞ்சுக்கலாம்னு இருக்கீங்க, காதல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்ற போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரமாக இது இருக்கிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு கன்னிராசிக்காரர்களுக்கு பிரச்சனை இருந்துகிட்டே தாங்க இருக்கு. திருமண வாழ்க்கையில நிம்மதி இல்லைங்க, சந்தோஷம் இல்லைங்க. கணவன் எந்த ஒரு கல்யாணம் ஏன் தான் பண்ண, இந்த கணவனை ஏன் தான் கட்டிக்கிட்டேன், தினமும் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாங்க, பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு ஒரு வருத்தம். இதே இது இப்போ பசங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது இந்த கல்யாணம் ஏன் தான் பண்ண, இவர் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என்னுடைய வாழ்க்கையில நான் சந்தோஷத்தையே இழந்துட்டேங்க, எனக்கு பிடிச்சதை பண்ண முடியல, எனக்கு பிடிச்சதை என்னால வாங்கிக்க முடியல, எல்லாத்துக்கும் இவங்க கிட்ட கேட்டுதான் பண்ண வேண்டியது இருக்கு, எல்லாத்துக்கும் இவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு பண்றதுக்கு எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு இவங்க ஒரு பக்கம். அதாவது ரெண்டு பக்கமே பிரச்சனை இருந்துகிட்டே தாங்க இருக்குது. இவர்களால நிம்மதியான ஒரு வாழ்க்கையை, அதாவது கணவன் மனைவி வாழ்க்கையை வாழ முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா ஒருத்தராவது ஒருத்தராவது விட்டு கொடுத்து போகணும் இந்த கல்யாண வாழ்க்கையில. ஆனா கன்னிராசனுடைய வாழ்க்கையில விட்டு கொடுத்து போகன்றது ரெண்டு பக்கமும் இருந்து வராதுங்க. இவங்களும் போக மாட்டாங்க, அவங்களும் வரமாட்டாங்க. அப்படியே அந்த இடத்துல நிற்க வேண்டிய நிலைமை ஏற்படும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய புரிதல் என்பதும் உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் என்பதும் நீங்க வெளிப்படுத்தக்கூடிய விதத்துல செல்லும் பொழுது அவர்களுக்கான அந்த விடாப்பிடியான கோபம், ஈகோ போன்ற விஷயங்கள் எல்லாம் போக ஆரம்பிக்கும். இங்க இருக்கக்கூடிய திருமண வாழ்க்கையும் சரி, காதல் வாழ்க்கையும் சரி, இல்லை எந்த ஒரு இடத்துல எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, ஈகோன்ற விஷயம் ஒருத்தங்களுடைய அந்த ஒரு திமிருத்தனம் சொல்லுவாங்க, பார்த்திருக்கீங்களா? இது என்னோட திமிரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க. இது ரொம்ப பெருமையா சொல்ல வேண்டிய விஷயம் இல்லைங்க, வெக்கப்பட வேண்டிய விஷயம். ஒருத்தவங்க ஒரு விஷயத்த பண்றாங்கன்னா அதை ஒரு விஷயத்த மன்னிக்க முடியல, ஏத்துக்க முடியலன்னா எந்த அளவுக்கு உங்ககிட்ட ஒரு தேவலமான விஷயம் இருக்கும். முக்கியமா சொல்லணும்னா இவர்கள் பண்ண தப்பையே நான் தான் பண்ண தப்பு அப்படின்னு சொல்லி ஏத்துக்க முடியாம திமிரா பேசுவாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் தான் இவங்களுடைய வாழ்க்கையில அதிகமா இருக்காங்க கன்னிராசனுடைய வாழ்க்கையில. அதனால நீங்க விட்டு கொடுத்து போனாதான் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சமாவது சரி செஞ்சுக்க முடியும். இல்ல நானும் இப்படிதான் இருப்பேன், என்னை மீறி யாராலும் என்ன பண்ணிட முடியும்ன்ற அளவுக்கு நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில உங்களை மீறி தாங்க எல்லாம் நடக்கும். இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய எண்ணம் என்ன தெரியுமா? எல்லாம் எவ்வளவு என்ன என்ன நடந்துற போகுது, எப்படி நம்மளை மீறி என்ன நடந்துரும் அப்படின்ற ஒரு தைரியம் இருக்கு. தப்பு இல்லைங்க, தைரியம் இருக்குன்னா தப்பு இல்லைதான். ஆனா அது உங்களுடைய வாழ்க்கையை மறுபடியும் மிகப்பெரிய அளவுல சிதைக்கும்ன்ற போது அந்த ஒரு விஷயத்தை நீங்க தடுக்கிறதுக்காக முயற்சிகள் எடுக்கலைன்னா வாழ்க்கையில அதிகமான கஷ்டத்தை அனுபவிக்க போறது நீங்க தான்.
உங்க கூட இருக்கக்கூடிய அந்த பார்ட்னர் வேற ஒரு வாழ்க்கை, வேற ஒரு சொந்த பந்தம்னு அமைச்சிட்டு போயிடுவாங்க. ஆனா கடைசி வரைக்கும் தனிமைப்படுத்தப்பட்டு தனிமையான ஒரு வாழ்க்கையில நிறைய வேதனைகளை வாழக்கூடிய நபர்கள் நீங்களா இருப்பீங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட விஷயங்களை தவிருங்க. திருமண வாழ்க்கையிலும் சரி, காதல் வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய ஈகோவை தள்ளி வைக்க, திமிருத்தனத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அவங்கள புரிஞ்சுக்க பாருங்க. அவங்களுடைய புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ பாருங்க, சரியானதாக இருக்கும். கன்னிராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த புரிதல் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். நீங்க ஆசைப்பட்ட மாதிரி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிற மாதிரி குழந்தையை பெற்று மற்றவர்கள் முன்பு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, கன்னிராசினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த நோய் உபாதைகள் எல்லாம் இருந்துச்சு பாத்தீங்களா? அந்த நோய் உபாதைகள் சரி செய்யக்கூடிய விதமாக இருக்கும். முக்கியமா உங்களுடைய பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நோய் உபாதைகளை நீங்கள் சரி செஞ்சு கொடுத்து அவங்களுக்கான சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பீங்க. உங்களை தனிமையில விட்ட நபர்களை நீங்க மீண்டும் உறுதுணையாக சேர்த்து ஒரு குடும்பமாக வாழ ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய நண்பர்கள் உங்களிடம் இருந்து பிரிஞ்சு போயிருப்பாங்க, அவர்கள் மீண்டும் சந்திக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். புதிய, அதாவது பழைய நண்பர்களை மீண்டும் சந்திச்சு அவங்க கூட சேர்ந்து சந்தோஷமா இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்பது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு கட்டாயமா உண்டாக போகுது. கன்னிராசினுடைய வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். முக்கியமா அரசு வேலைக்கு முயற்சிக்கக்கூடிய நேரமாகும். அரசு வேலைகள் கொஞ்ச காலத்துல நீங்க நினைச்ச மாதிரி கிடைப்பதற்கான சூழ்நிலைகளும் இனி வரக்கூடிய காலங்களில் உண்டாக போகுது. உங்களுடைய குடும்பத்தை மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வம்சமே பணக்காரனாகுவதற்கான சூழ்நிலைகள் வருவதற்கான காரணங்கள் வந்துருச்சு. இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க பண கஷ்டத்தினாலும் பண பிரச்சனைகளாலும் ரொம்பவே அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த ஒரு பணம் என்பது இனி உங்ககிட்ட குறையாத அளவுக்கு வற்றாத செல்வம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம முன்னாடி எப்பவுமே சொல்லுவாங்க, வற்றாத செல்வம் பெற்ற அரசரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் அவங்க கிட்ட செல்வம் என்பது குறையாமல் இருந்துகிட்டே இருக்கும், அருவி மாதிரி தண்ணி மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையும் நிகழப்போகுது. முன்னாடி நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்காமல் இருந்திருக்கலாம், முன்னாடி நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்காம இருந்திருக்கலாம், முன்னாடி நீங்க தேடின விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து தள்ளி போய்கிட்டே இருந்திருக்கலாம். ஆனா இனி எல்லாம் உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடியதாக அமையும். நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கையை அமைச்சுப்பீங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கையை உங்களுக்கானதாக மாற்றி நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய குடும்பத்தார்களும் சரி, குழந்தைகளும் சரி, எல்லோருக்குமான அந்த குடும்ப பாசம், பந்தம், பிணைப்புகள் என்பது சேரும். எல்லாமே உங்களுக்கானதாக மாறப்போகுது கன்னிராசிக்காரர்களுக்கு. நீங்க நினைக்கலாம் இதெல்லாம் நடக்குமா சாமின்னு, கண்டிப்பா நிச்சயமா நடக்குங்க. உங்களுடைய மனசுக்கு ஏற்றபடி நல்லதே நடக்க போகுது. நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கையவே அமைச்சு சந்தோஷமா வாழ்வீங்க. மற்றவர்களுக்கு நீங்கள் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்றீங்கன்ற அளவுக்கு அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அப்படிப்பட்ட காலம் வந்துருச்சுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இனி நீங்க தைரியமா இருக்கலாம், பயப்பட வேண்டாம். இது எதுக்கெல்லாம் பயப்படணும்ன்ற ஒரு சில விஷயங்கள் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட பயத்தை நீங்க தூக்கி எறிஞ்சிட்டு உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற்றத்தை பார்க்கக்கூடியதாகவும் முன்னேற்றங்கள் நடக்கக்கூடியதாகவும் அமைய போகுது. அதனால தைரியமா இருக்க பாருங்க, தைரியமா தன்னம்பிக்கையோடு இருக்க பாருங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.